வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, journey of souls, ஆன்மாக்களின் பயணம் என்ற இந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய புரிதல் உங்களுக்கு நமக்கு தேவை. இதை பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அற்புதமாக இந்த மருத்துவர் வந்து டாக்டர் சொல்லிகிட்ருக்காரு. அதாவது இது நல்லா உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நம்மளுடைய இதில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களின் ஆன்ம விதிகள், ஆன்ம உலகின் விதிகளை நீங்கள் முழுசுமாக கேட்டிருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்லா புரியும். ஏன்னா வந்து இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் ஒருவேளை இந்த புத்தகத்தை நீங்கள் நேரடியாக வாங்கி படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆன்ம உலகின் விதிகளை படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா கேட்டிருக்கணும். கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது புரியும். அதாவது என்ன இந்த நிகழ்வு 8ல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் அடுத்த ஆத்மா ஒருத்தர்கிட்ட கேட்குறாரு. அவரை வந்து அந்த ஆழ்துயில் உறக்கத்திற்கு கொண்டு போனதன் மூலியமாக அவர் ஆன்ம உலகத்துக்கு போகிறாரு. இப்போ அவர்கிட்ட கேள்விகள் மூலமாக அவர் என்ன கேட்குறாருன்னா, அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கேட்குறாரு. நீ வந்து இப்போ பூமியோட விண்வெளி கோலத்தை விட்டுட்டு இப்போ தான் விலகி செல்ல போயிருக்க, ஆன்ம உலகத்திற்கு மேலே மேலே போயிட்டே இருக்கிற, நீ எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு. அவர் உடனே இங்கே வந்து எதுவுமே சத்தமே இல்லை, அமைதியாக இருக்குது, யாராவது உன்னை சந்திக்க வர்றாங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அது என்னோடய சிநேகிதி ரேச்சல் அப்படிங்கிறவங்கள நான் பார்க்குறேன். மரணம் அடையிறப்ப அவள் எப்பயுமே என் கூடயே இருக்கிறா. அந்த ரேச்சல் உன்னோட மற்ற வாழ்க்கைகள்லையும், அதாவது இந்த பிறவிலன்னு இல்லை, நீ எத்தனை முறை பிறந்து இறந்துருக்கிறியோ அப்போ எல்லாமே இந்த ரேச்சல் வந்து உன் கூட வந்திருக்கிறாளா அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவ வந்து உன்னுடைய வாழ்க்கை துணையா இல்லை உன்னுடைய தோழியா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. அப்போ வந்து அது அந்த நபர் வந்து கொஞ்சம் கோப உணர்வோட, அவள் எப்போதும் என் கூட இங்கே எப்போதுமே இங்கே தங்கலை, இல்லை எனக்கு அவள் எப்பயுமே தேவையாக இருக்கிறப்ப அவள் என் மனதில் இருக்கிறா, அவள் வந்து என்னுடைய ஒரு சொந்த பாதுகாப்பாளர் அப்படிங்கிற உரிமை எனக்கு எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அந்த நபர். இப்போ வந்து இந்த ஆன்மாவை நீ ஏன் அவள் அப்படின்னு சொல்கிறா? ஏன்னா ஆன்மாக்கள் வந்து பால் தன்மை அற்றதாக தான் நம்ம சொல்கிறோம், ஆண்பாலோ பெண்பாலோ இல்லைன்னு தானே சொல்கிறோம், நீ ஏன் அவள்னு சொல்கிற? பார்க்க போனால் நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் நாங்கள் ரெண்டு விதத்திலும் இருக்க தகுதியானவங்க. ரேச்சல் தனக்கு எனக்கு வந்து பெண்மணியாக காண்பிக்க விரும்புகிறா. அதாவது இங்கே வந்து ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாட்ட எப்படி காமிக்க விரும்புதோ அந்த ஒரு ரூபத்திலையும் அந்த ஒரு உணர்வுலையும் காமிக்கிறதுக்கான முழு சுதந்திரம் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல, ஆன்ம உலகத்தில் ஆன்மாக்களுக்கு முழு சுதந்திரம் உண்டு, எப்பயுமே தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் உண்டு. திரும்ப பூமியில் பிறக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை இந்த தளத்தில் ஒரு இருக்கிறோம் அப்படின்னா மேலே ஒரு தளம் கீழே ஒரு தளம் போகலாம். அந்த 1 2 3 தளங்களை தவிர பாக்கி எந்த தளத்தில் இருந்தாங்கன்னாலும் அந்த ஒரு சுதந்திரம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுதான் இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உன்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில் நீ ஆண் அல்லது பெண் அப்படிங்கிற தனிப்பண்புகளை எடுத்துக்கொண்டிருக்காயா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, ஆன்மாக்களாக எங்கள் வாழ்க்கையில் ஒரு பாலை காட்டிலும் இன்னொரு பாலை சார்ந்திருக்கிற காலகட்டங்கள் உள்ளன. இறுதியில் இயல்பான விருப்பம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாங்கள் ஏதாவது ஒன்று சார்ந்திருப்போம், ஆனாலும் எங்களுடைய விருப்பம்தான் இங்கே ஏற்றுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறான். ரேச்சலுடைய ஆன்மா தற்சமயம் உண்மையிலேயே எப்படி தெரியுதுன்னு நீ சொல்ல முடியுமா அப்படின்னா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவள் வந்து பார்த்திங்கன்னா சிறிய உடல்வாகு, இனிய தோற்றம், முகத்தில் உறுதி நிறைந்த தோற்றத்தோடு உள்ள மென்மையான ஒரு பெண்மணி, மிக அதிக அறிவும் அன்பும் இருக்கிறவ. பூமியில் ரேச்சலை உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பழைய நினைவுகள் துயரத்தோடு அவர் சொல்கிறார். ஒரு காலத்தில், நீண்ட காலத்திற்கு முன்னர் வாழ்க்கையில் அவள் என்னோட நெருக்கமாக இருந்தால், தற்பொழுது அவள் என்னுடைய பாதுகாவலர். அவளை பார்க்குறப்ப நீ என்னென்ன உணர்கிற அப்படின்னா, அமைதி, சாந்தம், அன்பு, இதுதான் நான் அவளை பார்க்குறப்ப எனக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறார். நீயும் ரேச்சலும் ஒருவரை ஒருவர் மானிட கண்களோடு பார்த்துக்கிறீங்களா, இந்த மானிட கண்களோடு பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், ஒரு விதத்தில், ஆனால் வித்தியாசமாக நாங்கள் கண்களாக வித்தியாசமாக நாங்கள் கண்களாக எடுத்துக்கொள்வதை நீங்கள் மனது என்று நினைக்கிறீர்கள். ஏனென்னா பூமியில் அப்படி தான் நாம் எடுத்துக்கொள்கிறோம். நிச்சயமாக பூமியில் மனிதர்களாக நாம் அந்த விதமே எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே வந்து நம்ம மனதார உணரக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கண்களாக நம்ம பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி. அப்போது ஆன்ம உலகில் கண்களுடன் செய்யக்கூடிய எதை பூமியில் கண்களுடன் செய்யலாம்? ஒரு மனிதன் வந்து கண்களை நீங்கள் நிலத்தில் பார்க்குறப்ப வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, சற்று முன்னர் தான் நீங்கள் சந்தித்த மக்களை கூட இதற்கு முன்னரே உங்களுக்கு தெரிந்த ஒரு ஒளியை பார்த்தால் அது அவர்களை பற்றி ஏதோ ஒன்றை உங்களுக்கு சொல்கிற மாதிரி அந்த மனிதரது அது ஏன் என்று உங்களுக்கு தெரியறதில்லை. ஆனால் ஆன்மா ஞாபகம் வச்சுருக்கு. அதாவது இப்போ யாராவது ஒருத்தர் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறப்ப ஓ உங்களை ஏற்கனவே பார்த்த மாதிரியே இருக்குதே அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ஒரு உணர்வு அது வந்து அந்த ஏற்கனவே ஆன்மா வந்து அதில் பதிய வச்சுருக்கிற அந்த ஒளி தான் நம்மளால் திரும்ப அது பார்க்கப்படுறதா நம்மளால் பார்க்குறோம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஏதோ முன்னாடியே பார்த்த ஒரு உணர்வு இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். உண்மையிலேயே இந்த ஒளி வாழ்க்கை துணையினுடைய மனித கண்களில் வந்து பிரதிபலிக்குது அப்படிங்கிறத என்னுடைய வாடிக்கையாளர் பலரும் இதை சொல்லியிருக்கிறாங்க. நான் நிறைய பேர் சொல்கிறதையும் கேட்டிருக்கிறேன். ஒரே ஒரு முறை தான் என்னுடைய வாழ்க்கையில் இதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். நான் முதன்முறையாக என்னுடைய மனைவியை பார்த்தப்ப இந்த உடனடி அங்கீகாரத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அது விளைவு வியப்பு மற்றும் அதிர்ச்சி ஊட்டுவதாகவும் இருந்துச்சு. நிறைய பேருக்கு இது நடந்திருக்கும். நம்ம யாராவது ஒருத்தர் பார்த்து ரொம்ப பிடிச்சி போயிடும், அவங்கள ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கும். அந்த அந்த ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்கும். அப்போ பூமியில் சில நேரங்களில் இருவர் ஒருவரை பார்க்குறப்ப அவர்கள் ஒருவரை ஒருவர் முன்னரே தெரிந்தவாறு உணரக்கூடும் அப்படின்னு நீ சொல்கிறியா? ஆமாம், அதுதான் சரி அப்படின்ற அந்த ஆன்மா. ஆன்ம உலகில் ரேச்சலிடம் நாம் மீண்டும் போவோம். உன்னுடைய பாதுகாப்பாளர் தன் உருவத்தை மனித உருவில் உருவாக்க உன் மனதில் கருத்து எதுவும் ஊன்றவில்லை என்றால் எப்படியும் அவள் வந்து உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
இயல்பாகவே நாம் ஒருவரை ஒருவர் மனதால் எப்பொழுதும் அடையாளம் கொள்ளலாம். ஆனால் இந்த வழியில் நான் இன்னும் நயமானதாக இருக்கும். கேட்க கிறுக்குத்தனமாக இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் சமுதாயத்தில் சாதாரணமாக நடக்கிற ஒன்று தான். தெரிந்த முகத்தை பார்க்கிறது ரொம்ப இதமாக இருக்கும். அதாவது எப்படி வேணால் அந்த ஒரு ஆன்மா உருவம் எடுக்கலாம்ல, நீ ஏன் ரேச்சல் மாதிரியே இருக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிற அப்படின்னா, தெரிஞ்ச ஆன்மா, அதாவது தெரிஞ்சவங்களாக நம்மளை பார்க்குறப்ப நம்மளுடைய மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும், அதனால நான் இப்படி தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடந்த கால வாழ்க்கையில் உனக்கு தெரிந்த மக்களுடைய மனித தோற்றத்தை பார்க்குறது அப்படின்றது பூமியை விட்டு போன உடனே நம்மளை சரி செஞ்சுக்கக்கூடிய காலகட்டமாக அதை நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், இல்லைன்னா முதன் முதல்ல நம்ம சிறிது ஏதோ தொலைஞ்சிட்டது போல் நம்ம உணர்வோம், தனிமையும் குழப்பமும் அடைஞ்சிருப்போம். முன்னிருந்த நிலையிலேயே மக்களை வந்து பார்க்குறது அப்படிங்கிறது முதன் முதலாக நான் திரும்பி வரும்போது இங்கே இருப்பவர்களோட ரொம்ப வேகமாக பழக்கம் ஏற்படுத்தி கொள்ள இது உதவுது. ரேச்சலை பார்ப்பது எப்போதுமே ஒரு பெரிய அளவில் எனக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் உன்னுடைய ஒவ்வொரு மரணத்திற்கு பின்னரும் உன்னுடைய ஆன்மா உலகில் சரி செய்து கொள்றதுக்கு ரேச்சல் மனித உருவில் காட்சி அளிப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அவள் காட்சி அளிக்கிறாள். மேலும் அவள் எனக்கு பாதுகாப்பு அளிக்கிறாள். முன்னரே தெரிந்த மற்றவர்களை நான் பார்க்கும்பொழுது எனக்கு நன்றாக இருக்கிறது. நீ இந்த மக்களோட எல்லாம் பேசுறியா? நான் யாரோடும் யாரும் பேசுவதில்லை, நாங்கள் மனதால் தான் தொடர்பு கொள்கிறோம். அங்கே யாருமே பேசிக்கிறது கிடையாது, மனதால் தான் தொடர்பு கொள்கிறோம். உணர்வால் தொடர்பா? ஆமாம், மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாதபடி ஆன்மாக்கள் தனிமையில் உணர்வால் உரையாட முடியுமா? ஆம், நெருங்கிய உறவு நிலைக்கு. இது எப்படி செயல்படுது? அது வந்து தொடுநிலையால் தான் அது செயல்படுது. அது தொடுநிலை தொடர்பு என்று நாங்கள் சொல்கிறோம். இரண்டு ஆன்மாக்கள் ஒருவர் ஒருவர் அருகாமையில் வர்றப்ப அவங்க வந்து பிணைக்கப்படுறாங்க. அவங்க தொடுநிலை மூலம் தனிமையில் எண்ணங்களை அனுப்ப முடியும். அதாவது வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மின்சார ஓசை தூண்டு விசையாக, அதாவது நம்ம எண்ணங்களின் வழியாகவே அவங்க தன்னுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அப்போ ஆன்மாவாக இருக்கிறப்ப உன்னால் மனித தோற்றங்களுடைய கருத்து மூலம் மனிதர் மனதில் வந்து எவ்வாறு உருவாக்க முடியும் அப்படின்னு எனக்கு சொல்ல முடியுமா? நான் வந்து திட ஆற்றல் மூலமாக நான் விரும்புகின்ற தோற்றங்களை பற்றி நினைக்க மட்டும்தான் செய்கிறேன். ஆனால் அதை செய்ய தகுதியாக அளிக்கிறது என்று என்னால் சொல்ல முடியாது. சரி, நீயும் மற்ற ஆன்மாக்களும் ஏன் வெவ்வேறு நேரங்களில் குறிப்பிட்ட தோற்றங்களை மனதில் கருத்து மூலம் உருவாக்க செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லு அப்படின்றாரு. கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு எல்லா பக்கங்களிலும் நாம் இயக்கம் எங்கு உள்ளது என்பதை பொறுத்துள்ளது. நாம் மற்றொருவரை பார்க்குறப்ப உள்ள நம்மளுடைய மனநிலையை பொறுத்து இருக்குது. நம்ம இப்போ அப்படியே போயிட்டுருக்கோம், இந்த நேரத்தில் யாரை பார்க்கணுன்னு தோணுதோ அந்த உருவத்தை காட்சிப்படுத்துறது. அந்த உருவத்தை நம்ம நினைக்கிறோன்னா அங்கே அந்த ஆன்மா அங்கே இருக்கிறாங்க, அந்த ஆன்மா அப்படின்னா நம்ம அவங்கள பார்க்க முடியும். அதாவது அங்கே இருக்கிற ஒரு ஆன்மா, அந்த ஆன்ம உலகத்தில் இருக்கிற ஆன்மாவை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? அப்போ பார்க்குறப்ப நீங்கள் என்ன ஒரு ரூபத்தில் பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களோ அந்த உருவத்திலேயே அவங்க வருவாங்க, அந்த ஆன்மா.
இப்போ நாம் வந்து பூமியில் பல உருவங்கள் எடுத்திருந்திருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு உருவம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த உருவத்திலேயே நீங்கள் அந்த ஆன்மாவை பார்க்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆன்மாவும் அதே உருவத்தில் உங்ககிட்ட வருவாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய உதவி தரக்கூடியதாகவும் இருக்கும். உங்களுடைய மனசுக்கு வந்து ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய நிகழ்வாகவும் இருக்கும் அப்படிங்கிறதான் அதில் உள்ள விஷயங்க. அடுத்து வந்து நான் கேட்கக்கூடிய அங்கீகாரத்தை பற்றி நீ மேலே சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர்களை இங்கே சந்திக்கிறப்ப அங்கீகாரம் ஒரு நபருடைய உணர்வுகளை பெற்றுள்ளது. அவர்களை குறித்து நான் என்ன பார்க்கணும் அப்படின்னு அவர்கள் விரும்புகிறார்கள் என்பதையும், நாம் பார்க்க விரும்புவதை பற்றி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் அவர்கள் நமக்கு காண்பிப்பார்கள். நாம் அவர்களை சந்திக்கும் சூழ்நிலையும் அது சார்ந்திருக்கு. அதாவது நான் வந்து அவங்கள எப்படி பார்க்கணும்னு விரும்புகிறேனோ அதே மாதிரி அவங்க என்னை எப்படி பார்க்கணும்னு விரும்புகிறாங்களோ இது வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. அதில் அதை விட அந்த சூழலும் முக்கியம், அந்த சூழ்நிலையும் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இன்னும் தெளிவாக சொல்ல முடியுமா, எந்த வேறுபட்ட சூழ்நிலைகளில் மற்ற ஆன்மாக்களை நோக்கி ஆற்றல் வடிவங்களை குறிப்பிட்ட விதம் திடப்பொருளாக மாற்ற முடியும்? அது நீங்கள் வந்து அவர்கள் எல்லைக்குள் இருக்கிறீர்களா அல்லது உங்கள் எல்லைக்குள்ளா என்பதற்கு இடையிலான வித்தியாசம். ஒரு இடத்தில் ஒரு வகையான தோற்றங்களை உங்களுக்கு காண்பிக்க அவர்கள் தேர்ந்தெடுக்கலாம். இருப்பினும் மற்றொரு இடத்தில் நீங்கள் வேறு ஏதோ ஒரு ஒன்றை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு இடத்துல நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ நீங்கள் இருக்கக்கூடிய எல்லையும் அவங்க இருக்கக்கூடிய எல்லையையும் அது பொறுத்தது. அந்த வித்தியாசம்தான் அந்த இது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் எந்த மாதிரியான ஒவ்வொரு இடத்துல என்ன விரும்புகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்தது அப்படின்றாங்க. சரி, நாம் ஆன்ம உலகில் மேலும் முன்னாடி முன்னாடி போகணும் அப்படின்னா ஆன்மீக எல்லை விளக்கப்படுமா அப்படின்றாங்க. ஆன்ம உலக நுழைவாயிலில் ஒரு ஆன்மா உனக்கு ஒரு முகத்தை காட்டும், வேறு சூழ்நிலை பின்னொரு மற்றொரு உருவத்தை காட்டும் என்று எனக்கு நீ சொல்கிறியா அப்படின்னா ஆமாம் அதுதான் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் இருக்குமா? ஏன் அது மாதிரி? நான் உங்களிடம் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நாம் ஒருவருக்கொருவர் எப்படி எங்களை காட்டுகிறோம் என்பதன் பெரும்பாலான பகுதி அந்த சமயத்தில் என்ன உணர்கிறோம் என்பதை பொறுத்தது. அதாவது நாம் என்ன உணர்கிறோமோ அந்த மாதிரி தான் அவங்க அந்த உருவத்தை காட்டுறாங்க. நாங்கள் குறிப்பிட்ட நபரோட என்ன தொடர்பு கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாங்கள் எங்கிருக்கிறோம் என்பதையும் அது பொறுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த அனைத்தையும் சரியாக புரிந்து கொள்கிறேனா என்று எனக்கு தயவு செய்து எனக்கு சொல்லு. ஆன்மாக்கள் ஒருவருக்கொருவர் வெளிப்படுத்திக் கொள்ளும் தனித்துவம் வந்து ஆன்ம உலகில் நேரத்தையும் இடத்தையும் அவர்களது மனநிலையும் பொறுத்தது. மேலும் அவர்கள் சந்திக்கும் போது உள்ள அவர்களது மனதின் அக உணர்வையும் சார்ந்திருக்கக்கூடும். அப்படிதானே நீ சொல்கிற அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேள்வி கேட்குறாரு. ரொம்ப சரி, அது இரண்டு வழிகளிலும் வேலை செய்கிறது, அது ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஒருவரோடு ஒருவருடைய இந்த உருவ மாற்றங்களுடன் ஒரு ஆன்மாவின் விழிப்புணர்வு நிலையின் உண்மையான பண்புகளை நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அவர் சிரிக்கிறாரா? உண்மையிலேயே நாம் யார் என்பதை நாம் வெளிப்படுத்தும் உருவம் நம்மிடமிருந்து ஒருபோதும் மறைப்பதில்லை. எப்படியும் அது பூமியில் நமக்கு தெரியும் உணர்வு அல்ல. இங்கு அது மிகவும் புலனாகாதது. நாம் ஏன் குறிப்பிட்ட தோற்றங்களையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது கருத்துக்களை உறுதிப்படுத்துதலின் அடிப்படையில் அது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனது கருத்துக்களா? அந்த சமயத்தில் உன் உணர்ச்சி வெளிப்பாடு என்று கருதுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், ஒரு விதமாக. ஏன்னா மற்ற இடங்களில் நாம் பௌதீக வாழ்க்கைகளை நாம் விஷயங்களை கண்டுபிடிக்கிற போதும் கருத்துக்களை உருவாக்கிய போதும் நம்முடைய மனித தோற்றங்கள் நமது பாகமாக இருந்துச்சு. அவற்றையெல்லாம் ஒரு தொடர்ச்சியாக நாங்கள் இங்கே உபயோகிக்க முடியும். சரி, நமது ஒவ்வொரு கடந்த வாழ்க்கையிலும் நமக்கு வெவ்வேறு முகங்கள் உள்ளன. வாழ்க்கைகளுக்கு இடையே இதை நாம் புனைந்து கொள்கிறோம். அதாவது இப்போது இங்கே ஆன்மாவாக நீ வந்திருக்க அப்படின்னா இது மட்டுமே ஒரு பிறவி இல்லை, பல பிறவிகளை நீ எடுத்து வந்திருக்கிற. அப்போ ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு காலகட்டங்களை நாம் அடைஞ்சிருப்போம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. நாம் அதை கலவையாக்குறோம். நாம் என்ன பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம் என்பதை பொறுத்து நாம் பார்க்கும் நபர் நம்மை அதிகமாக எந்த தோற்றத்தில் அடையாளம் கண்டு கொள்வாரோ அந்த தோற்றத்தை நாம் புனைந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பல பிறவிகள் எடுத்திருக்கிறதுனால உங்களுக்கு பல தோற்றம் இருக்கும்ல. இங்கே ஒரு ஆன்மா வந்திருக்குது, அந்த ஆன்மாவும் அதேமாதிரி பல பிறவிகள் எடுத்திருக்கும். அந்த ஆன்மா உங்களை எந்த தோற்றத்தில் பார்க்க விரும்புதோ அந்த தோற்றத்தை நாங்கள் புனைந்து கொள்கிறோம், அதாவது அதை எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தோற்றங்களை வெளிப்படுத்தாமல் பகிர்ந்து கொள்வது உண்டா? நிச்சயமாக நாங்கள் அதை செய்கிறோம், அது இயல்பானது. ஆனால் தோற்றங்களுடன் உள்ள மக்களுடன் நாங்கள் மானசீகமாக இன்னும் விரைவில் தொடர்பு கொள்கிறோம். தோற்றமே இல்லாமலும் நாங்கள் பண்ணுறோம் அந்த மாதிரி. ஆனால் தோற்றத்தோடு இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் வேகமாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட வகையான முகத்தோற்றங்களை வெளிப்படுத்த நீ ஆதரவு அளிக்கிறாயா? நான் மீசையுடன் உள்ள முகத்தை விரும்புகிறேன், கல் போன்ற கடினமான தாடையுடன் அப்படின்னு. அதாவது இதுக்கு இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் என்ன ஒரு தோற்றம் பிடிக்குதோ அந்த தோற்றத்தில் அது இருக்க விரும்புவாங்களாம். நான் முன்னர் விவாதித்த வாழ்க்கையில் டெக்ஸானிஸ் மாட்டிடயனாக நீ ஜெப் டேனராக இருந்தபோது என்று அப்படி பொருள் கொள்றியா அப்படின்னு. ஆமாம், மேலும் நான் மற்ற வாழ்க்கையிலும் கூட ஜெப் போன்ற முகத்துடன் இருந்தேன். ஆனால் ஏன் ஜெப், நீ உன் கடைசி வாழ்க்கையில் அவனாக இருந்ததாலா அப்படின்னா, இல்லை, ஜெப்பாக எனக்கு நன்றாக இருந்தது. அது சந்தோஷமான சிக்கலற்ற வாழ்க்கையாக இருந்தது. நான் உயர்ந்தவனாக தோற்றமளித்தேன். நீங்கள் நெடுஞ்சாலையில் பார்க்கும் விளம்பர பட்டிகையில் காணும் புகை பிடிக்கும் விளம்பரங்களில் உள்ள முகங்களைப் போல என் முகம் இருந்தது. வாய் மூடி நகைத்து கொண்டு ஜெப் ஆக நான் என் முறுக்கு மீசையை காட்டிக்கொள்வதை நான் உணர்ந்து மகிழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு தோற்றம் நமக்கு, நம்ம பல பிறவி எடுத்தாலும் நமக்கு எந்த தோற்றம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த தோற்றத்திலேயே நாம் வந்து அங்கே அடிக்கடி காட்சி அளிக்க விரும்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் அது ஒரு வாழ்க்கை மட்டும்தானே, உன்னுடன் அந்த வாழ்க்கை தொடர்பில்லாத மக்கள் உன்னை இங்கு கண்டுணராமல் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. விரைவில் அவர்கள் அது நான் என்பதை கண்டறிவார்கள். நான் வேறொன்றுக்கு மாறக்கூடும், ஆனால் தற்போது நான் என்னை ஜெஃபாக அதிகமாக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆகவே இது நாமும் ஆன்மாக்களாக எத்தனை முகத்தோற்றங்களை வெளிக்கொண்டு வந்தாலும் நாம் அனைவரும் உண்மையிலேயே ஒரே ஒரு தனித்துவத்தை கொண்டுள்ளோம் என்று நீ சொல்லிக் கொண்டிருந்ததற்கு திரும்ப செல்கிறது. ஆம், நீங்கள் ஒவ்வொருவரையும் அவர்கள் உண்மையிலேயே யாராக இருக்கிறார்களோ அப்படி பார்க்கிறீர்கள். சிலர் நீங்கள் அவர்களை பற்றி என்ன எண்ணுவீர்கள் என்பதற்காக தங்களுடைய மேன்மையான பக்கத்தை மட்டும் காண்பிக்க விரும்புவார்கள். நீ என்ன முயற்சி செய்கிறாய் என்பதுதான் முக்கியம், நீ எப்படி தோற்றமளிக்கிறாய் என்பது அல்ல என்பதை அவர்கள் முழுமையாக உணர்வதில்லை. ஆன்மாக்கள் தாங்கள் எப்படி காட்சியளிக்க வேண்டும், பூமியில் எப்போதுமே அடைந்திராத முகங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் நமக்கு ஏளன சிரிப்புகள் சிரிக்க ஏராளமான வாய்ப்புகள் கிடைக்குது. அது இயல்பு தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முடிக்கிறாங்க. அப்படின்னா நாம் அதிக முதிர்ச்சி அடையாத ஆன்மாக்களை பற்றி பேசி கொண்டிருக்கிறோமா அப்படின்னு இவர் கேட்குறாரு. ஆமாம், வழக்கமாக அவர்கள் இயங்க முடியாமல் இருக்கக்கூடும். நாம் குற்றம் காண்பதில்லை. முடிவில் அவர்கள் தேறி விடுவார்கள். நாங்கள் போய் அதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கிறதுல அவங்களே நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆன்ம உலகை உயரிய எல்லாம் அறிந்த புத்திசாலியான விழிப்புணர்வு நிலை கொண்ட இடமாக கருதுகிறேன். ஆன்மாக்களுக்கு வெவ்வேறு மனப்பாங்குகளும் வீண் தற்பெருமையும் அவர்கள் மீண்டும் பூமிக்கு திரும்பிய போதிலும் இருப்பதாக நீ தோற்றுவிக்கிறியா? அவர்கள் பௌதீக உலகங்களில் எப்படி காட்சியளித்தாலும் மக்கள் மக்கள்தான். ஒரு பூமியை தவிர மற்ற கிரகங்களில் சென்றுள்ள ஆன்மாக்களை நீ பார்க்கிறையா எப்போதாவது? பூமியை தவிர மற்ற கிரகங்களில் உள்ள ஆன்மாக்கள் எந்த தோற்றங்களும் உனக்கு காண்பிக்கிறாங்க? நான் என் சொந்த மக்களுடன் ஒரு வகையில் இணைத்துக் கொள்கிறேன். ஆனால் நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு எந்த தோற்றங்களையும் மேற்கொள்ளலாம். என்னுடைய வாடிக்கையாளரிடமிருந்து மற்ற உலகங்களில் மனித உருவமின்றி அவர்களுடைய கடந்த கால பௌதிக வாழ்க்கையின் நினைவுகளை வெளியில் கொண்டு வர்றது எப்பயுமே ஒரு சவாலாக இருந்திருக்குது. இந்த அனுபவங்களை ஞாபகத்தில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது வழக்கமான வயதானவர்கள் இன்னும் முன்னேற்றமடைந்த ஆன்மாக்களுக்கு மட்டும்தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே தெரிஞ்சுக்க முடியுது. ஆன்மீக தேவையை பொறுத்து ஆன்மாக்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் தோற்றங்களை அனுப்பி கொள்ளும் தகுதி கடவுள் நமக்கு தந்த பரிசா? எனக்கு எப்படி தெரியும், நான் கடவுள் அல்ல அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. அப்போ ஆன்மாக்கள் தவறு செய்யக்கூடும் அப்படிங்கிற பொது கருத்து சில மக்களுக்கு ஆச்சரியமாக தோன்றுது. நிகழ்வு 8இல் உள்ள நபர் வந்து பார்த்திங்கன்னா வாக்குமூலங்களும் அவருடைய வாடிக்கையாளருடைய அந்த உரைகளையும் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம வந்து இன்னும் வந்து அந்த தலங்களை இதில் இங்கே தலங்களை பற்றி சொல்லலை அப்படின்னாலும் இந்த வாடிக்கையாளர் சொல்கிற மாரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பேர் பண்படாதவங்களாக இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய பேர் வந்து நல்ல ஒரு நிலையை, பரிபூர்ணமான நிலையை அடையிறதுக்கு வெகு தொலைவில் இருக்கிற ஆன்மாக்களாகவும் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய மறுபிறவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா சுய முன்னேற்றம் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. ஆன்ம உலகத்தில் உள்ளேயும் வெளியேயும் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தினுடைய உள இயல்பு தொடர்பான அங்கங்கள் தான் இந்த வேலையினுடைய அடித்தளம். ஆன்ம உலகத்தில் நுழையிறப்ப மற்ற ஆன்மாக்களுடைய சந்திப்பு முக்கியத்துவத்தை நம்ம பார்த்தோம். அதுமாரி வழிகாட்டிகள் மறக்கப்பட்ட மக்களோட இணைக்கிறதை தவிர மரணத்திற்கு பின்னர் மூன்றாம் வகையான மறு நுழைவை பற்றி நான் வந்து இங்கே சொன்னேன் இல்லையா? அப்போ இது ஒருவராலும் சந்திக்கப்படாத சற்று நிலைகுலைய வைக்கக்கூடிய அனுபவம். எனது பெரும்பான்மையான வாடிக்கையாளர்களுக்கு இது ஒரு வழக்கத்திற்கு மாறான சம்பவமாக இருந்தாலும் அவங்க வந்து தாங்கள் இறுதியில் சேர்கிற இடத்திற்கு எவ்வாறு கண்ணுக்கு தெரியாத சக்திகளால் தனிமையில் இழுக்கப்படுறாங்க, மற்றவங்களோட கடைசியில் தொடர்பு எப்படி ஏற்படுது அப்படின்ற விவரிக்கக்கூடிய அந்த நபர்களை குறித்து நம்ம இன்னமும் வருத்தமடைச்சிட்டு தான் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, நீங்கள் முன்னாடி சென்றிருந்த வெளிநாட்டில் பயண மூட்டைகளை கையாள்பவர்களோ அல்லது சுற்றுலா பயணிகளுக்கு உதவ வழிகாட்ட தகவல் மையமோ இல்லாத இடத்தில் இறங்குவது போல தான் அது. வெளிப்படையாக எந்த ஆன்மாவுடனும் இணக்கமோ பழக்கமோ இல்லாதது தான் இவ்வகையான நுழைவை பற்றி என்னை மிக அதிகமாக பாதிக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிருக்காரு. அதாவது ஆன்மீக நுழைவாயிலில் அதற்கு அப்பாலையும் தனிமையாக இருப்பது பற்றி தங்களோட கருத்துக்களை ஆன்மாக்கள் பகிர்ந்து கொள்ளவில்லை. இது எவ்வாறு இருக்கக்கூடும் என்பது என்னுடைய சொந்த கருத்து தான். ஆனால் இந்த வகையில் மக்கள் அனுபவமிக்க பயணிகள், வயதான முதிர்ச்சி அடைந்த ஆன்மாக்களும் அவர்களுக்கு துவக்க துணை திட்டத்தையும் வந்து தேவையில்லாத போல தான் தோணுது. மரணத்துக்கு பின் அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்றது சரியாக தெரியும். இந்த நடைமுறை அவங்களுக்கு மேலும் விரைவுபடுத்துவதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மற்றவங்களை சந்திக்கிறதுக்காக நிற்கிறத காட்டிலும் தாங்கள் இருக்கும் இடத்தில் இருந்து சேர வேண்டிய இடத்திற்கு மிக விரைவில் அவங்க போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து நம்ம அடுத்த நிகழ்வில் நம்ம வந்து இன்னும் விரிவாக பார்க்க முடியுங்க. இன்றைக்கி இதோட இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்து கொள்வோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.